ஆ நண்பர்களே இப்போ தான் வந்து செய்தியெல்லாம் பார்த்து பார்த்துருங்க என்ன செல்லையும் பார்த்தேன் ரொம்ப சங்கடமாக இருக்குது ஏன்னா நம்ம அண்ணன் நகைச்சுவை நடிகர் அண்ணன் ரோபசங்கர்னா இறந்து போயிட்டாங்க ரொம்ப சங்கமாக இருக்குது டாப் டோக்கில் வந்து ஜிபி தான் வேணும் ஜிபி முத்தான் வேணும்னு சொல்லி அவ்வளோ பாசமாக அவ்வளோ இதாக இருந்தாங்க ஏன்னா டாப்பு டூப்பு பார்த்து ம மற்றவங்களாம் சிரிக்க சிரிச்சாங்க ஆனால் எங்களை எங்களை வந்து செட்டில் வந்து எங்களை நல்லா ஜாலியாக சிரிக்க வச்சது வந்து ரோபசங்கரனை ஏன்னா அவர் எலிமேஷன் போச்சுல வந்து இது வரைக்கும் ஆச்சு எலிமேஷன் போச்சு எல்லாருமே வந்து நாங்கள் வருத்தம் தான் போடுவோம் ஆனால் ரோபசங்கர் எலிமேஷன் போச்சில் மட்டும் எல்லாத்தையுமே சிரிக்க வச்சிட்டு இதுங்க அடுத்த நான் வயல்காட்டில் வருவன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்திட்டு போனாங்க அண்ணன் இறந்துக்கிட்டே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு ஏன்னா நான் அடுத்த வயல்டில் வரச்சுல அண்ணன் கூட சமையல் பண்ணுன்னு சொல்லி நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன் ஏன்னா நானும் வந்து அப்போ சமையல் பண்ண பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன் அவரு ரோப சங்கரம்னா ஜீ முதா ரொம்ப ஆசைப்பட்டாங்க அண்ணன் இறந்து போயிட்டாங்க அது போக அவங்க குடும்பத்து இந்த இது இது இழப்பு வந்து அவங்க குடும்பத்துல மிகப்பெரிய இழப்பு ஏன்னா அந்த அக்கா வந்து அவங்க அண்ணன் கூடயே தான் வருவாங்க வாங்குவாங்க அவங்க ஆத்மா சாந்தி அடையாம எல்லாருமே நம்ம சாமி கும்பிடுவோம் அதில் அண்ணன் இறந்தது ரொம்ப சங்கடமா இருக்கு இந்த நகைச்சுவை நடிகர்கள் வந்து இப்படி ஒவ்வொரு ஆளா இறக்கச்சியில் வந்து நம்மளுக்கு ரொம்ப மனவெளியை கொடுக்கு ஒரு ஆத்ம சாந்தியடையே நம்ம ஆண்டவனுக்கு கும்பிடுவோம்